இது அர்ச்சனாக்கு தேவையா? நீங்க சொல்லுங்க, இது அர்ச்சனாக்கு தேவையா? தேவையில்லாத வேலை தானே. வீட்டுல ஆள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் தனியாவே இருந்துக்கிறேன்னு சொல்லி தனியா சர்வே ஆகிறத விட்டுட்டு தேவையில்லாம மாயா கிட்ட போய் உட்கார்ந்து பேசுறது, மாயாவை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்குது. அவங்க அந்த நேரம் மாயா வந்து கட்டி பிடிச்சுப்பாங்க, ஜாலியா பேசுவாங்க. ஆனா பின்னாடி என்ன பேசுவாங்க நமக்கு நல்லாவே தெரியும். நான் முக்கியமா சொல்லியிருந்தேன், அவங்க டீம் உள்ள வந்தோன்னே அவங்களோட ஸ்பீச்சே மாறும், ஓஜி மாயா ரிட்டன் வருவாங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க வன்மத்தை ரிட்டன் கக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கேவலமான ஜென்மமா தான் இருக்காங்க சத்தியமா. ஏன்னா அர்ச்சனா கிட்ட நேரம் ஒரு வித்தியாசமா பேசுறாங்க, அர்ச்சனா பின்னாடி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா அக்ஷயா அண்ட் மாயா இவங்க ரெண்டு பேரும் மேக்கப் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது மாயா ஒரு டாக் சொல்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள நான் ரொம்ப ஹானஸ்டா இருந்திருக்கேன், நான் ரொம்ப கைண்டா இருந்திருக்கேன், இந்த வீட்டுல நான் நான் நேர்மையா ஆடி இருக்கேன்ப்பா, நான் வெளியே போனா மக்கள் கிட்ட எதுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், அந்த லெவலுக்கு நான் நேர்மையா ஆடி இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உங்க நேர்மை புண்ணாக்க நாங்க பார்த்தோம், உங்க நேர்மை புண்ணாக்க நாங்க நிறைய இடத்துல பார்த்தோம், நீங்க வெளியே வந்து மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றீங்கன்னா, ஏங்க உங்க கூட சேர்ந்த பூர்ணிமாக்கே வெளியே மக்கள் மத்தியில் அந்த அடி மக்கள் கொஸ்டின் மேல கொஸ்டினா போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு இருக்காங்க. முக்கியமான ஆளே நீங்க தான். Pradeep அப்படிங்கிற ஒரு நபருக்கு ரெட் கார்டு தூக்கி ஒரு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணீங்களே, அந்த பிரச்சனைக்கு முக்கியமான ஆளே நீங்க தான். உங்களை எப்படி மக்கள் கேள்வி கேட்பா இருப்பாங்க, எப்படி நீங்க மக்கள்கிட்ட பதில் சொல்லாம இருப்பீங்க? சொல்லாம இருப்பீங்க. இந்த ஆல்ரெடி பூர்ணிமா சொன்னாங்கல்ல, நோ யாருக்கும் ஆன்சரபிளா இருக்கணும் அவசியம் இல்லை, எத்தனை பூ பூத்தாலும் அத்தனை பூக்கப்புறம் ஒரு பூ பூக்கும் அப்படின்னு அந்த அந்த டைலாக் எனக்கு சரியா தெரியல, அப்படி ஒரு டைலாக் உருட்டினாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களும் வெளியே வந்து நான் யாருக்கும் ஆன்சரபிளா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் ரொம்ப ஹானஸ்டான பர்சன் சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாய் அவங்க உருட்டு அப்படின்னு மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அர்ச்சனா பத்தி ஒண்ணு சொல்றேன், எனக்கு நல்லா தெரியும், நான் இந்த வீட்டுக்குள்ள என்னோட கேம் ஆடிட்டேன், யார் டைட்டில் அடிக்க போறேன்னு எனக்கு தெரியும், அந்த ஆள் தான் கண்டிப்பா டைட்டில் அடிப்பாங்க, அவங்க தான் கண்டிப்பா அடிப்பாங்க. ஏன்னா அவங்க கேமராக்கு தேவையான மாதிரி நடிச்சு மக்கள் கிட்ட எதை ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அதை அழகா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் ஒரு கேம் ஆடினா அந்த கேம் எல்லாம் அப்படி அடிச்சு அவங்க ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி மக்கள் மத்தியில ரீச் ஆயிட்டாங்க. சோ அதனால கண்டிப்பா அவங்க தான் டைட்டில் அடிக்க போறாங்க, அது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா வெளியே தொழில் வேணும்ல, வெளியே வந்து தொழில் வேணும்ல, என்கிட்ட அஞ்சு படம் இருக்கு, என்கிட்ட அஞ்சு படம் இருக்கு, வெளியே போனா என் ப்ராஜெக்ட் இருக்கு, நான் அங்க போனா பாரிஸ் போவேன், துபாய் போவேன், பாகிஸ்தான் போவேன், அப்படி இப்படி வேற வேற லெவல்ல பேசுறாங்க. மாயா வந்து வேற லெவல்ல பேசுறாங்க. என்கிட்ட அஞ்சு இருக்கு, ஒன்னு அங்கவை, ஒன்னு சங்கவை, ஒன்னு பொங்கவை, ஒன்னு சனியனை தூக்கி தலையிலவை அப்படின்ன மாதிரி வித்தியாசமா என்கிட்ட ஒரு அஞ்சு படங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி சொல்றாங்க. ஓகே, அஞ்சு படங்கள் இருக்குல்ல, ஏன் அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தீங்க? வந்து உங்களோட இது இது செல்லுபடி ஆகல, உடனே இப்படி ஒரு உருட்டு. இதுல லோகேஷ் கனகராஜ் சார் பேர் அது அடிக்கடி யூஸ் பண்றாங்க, நேத்து கூட அதை யூஸ் பண்றாங்க. லோகேஷ் சார்ட்ட கூட ஒரு நான் படம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதை வெளியே போய் பேசணும். ஏன் நான் பிஸி ஆயிடுவேன், வெளியே போயிட்டு நான் ரொம்ப பிஸி. அர்ச்சனா கிட்ட இருக்கா, அர்ச்சனா கிட்ட பிசினஸ் இருக்கா, அர்ச்சனா கிட்ட ப்ராஜெக்ட் இருக்கா? இல்ல, அவங்க அவ்வளவுதான், அவங்க காலி. வெளியே போனா மக்கள் மதிக்க மாட்டாங்க, எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு, நான் வெளியே போனா எப்படி மக்கள் என்ன பாக்குறாங்க மட்டும் பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அப்ப பக்கத்துல அந்த அக்ஷயா அப்படி முழிக்கிறாங்க, அப்படியா சரி ரைட்டு நீங்க சொல்லுங்க, சரி ஓகே அப்படி. அக்ஷயா ஆக்சுவலா ஏதோ சொல்ல வராங்க, அது அர்ச்சனாக்கு ஆப்போசிட்டா இல்ல மாயாக்கு ஆப்போசிட்டா எனக்கு தெரியல. பட் அக்ஷயா வந்து பேசவும் முடியாம முழுங்கவும் முடியாம முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல எனக்கு என்னன்னா, உனக்கு அஞ்சு படம் இருக்கு, ஓகே வச்சுட்டு போங்க, தேவையில்ல நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு அஞ்சு படம் இருக்கு, ஏன் வீட்டுக்குள்ள வந்தீங்க? அஞ்சு படம் இருக்குல்ல, ஏன் விட்டுட்டு அவ்வளவு அவசரமா இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க? யாரும் உங்களை தேடலையேங்க. அவ்வளவு அவசரமா உள்ள வந்துட்டு எனக்கு அஞ்சு படம் இருக்கு, நான் வெளியே போய் என்ன வேணா பண்ணிப்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. உங்களுக்கு பிஆர் சப்போர்ட் மட்டும் தான் இருக்கு. இந்த பெய்ட் பாட்ஸ் ஒரு நூறு நூத்தம்பது பேர் சுத்துறாங்க. ட்விட்டர் பக்கம் எல்லாம் போனீங்கன்னா ஏதாவது ட்வீட் போட்டாலும் அது கீழே வந்து நீங்க யாரா அப்படி பேசுறதுக்கு, நீங்க ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் பத்தி இப்படிதான் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு வித்தியாசமா அவங்களும் உமன் கார்டு தூக்குறாங்க நண்பர்களே. ட்விட்டர் பக்கம் எல்லாம் பேச முடியல, அவங்களும் உமன் கார்டு தூக்க ஆரம்பிச்சாங்க. அதனால நான் இப்ப எந்த ஒரு பேரையுமே மென்ஷன் பண்றது இல்ல. ரொம்ப பயமா இருக்கு. இவங்க உமன் கார்டு எங்கெங்கெல்லாம போய் தூக்கிட்டு இருக்காங்க, பயமா தான் இருக்கு. இவங்க இவங்க கிளப்பி விட்ட ஒரு சம்பவம் பெய்ட் பாட்ஸ் கூட அதே யூஸ் பண்றாங்க. அந்த வகையில நீங்க சொல்லலாம் உங்களுக்கு பாட் சப்போர்ட் இருக்கு, பட் நீங்க என்னதான் படம் எடுத்தாலும் பாட்ஸ் வந்து அப்படி பாப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்ல. ஆனா மக்கள் சப்போர்ட் ஒருத்தவங்களுக்கு இருக்கு தெரியுமா அர்ச்சனாக்கு. அவங்க என்ன பண்ணாலும் பாப்பாங்க. சும்மா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா கூட கண்டிப்பா பாப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குப்பா. பர்சனலா நான் நிறைய சீசன் தொடர்ந்து பாத்துட்டு இருக்கோம். எல்லா சீசன்லயுமே வின் பண்றாலும் சரி, வின் பண்ணாதாலுமே சரி, எங்க போறாங்கன்னு தெரியாம போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த சீசன்ல நிறைய பேர் காணாம போக போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த மொத்த சீசனுமே காணாம போகுது. அவ்வளவு மொக்கையான சீசன் தான். பட் இருந்தாலுமே இந்த சீசன்ல இருந்து ஒரு ஒன்னு ரெண்டு பேர் மேல வருவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு கெஸ் இருக்கு. பட் அது யாரெல்லாம் நான் பர்சனலா சொல்ல விரும்பல, அது அவங்கவுங்க திறமையில தான் இருக்கு. பட் நீங்க சொல்லுங்க, மக்கள் சப்போர்ட் என்ன அவ்வளவுக்குள்ளே மாயா குவிஞ்சு வச்சிருக்கு. உங்க நான் அஞ்சு ப்ராஜெக்ட் இருக்கு, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், ஆந்திரால இருக்கு, பாப்பா பாகிஸ்தான்ல என்னெல்லாமோ பேசுறாங்க, டிஃபரெண்ட் டிஃபரெண்டா பேசுறாங்க. அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. அர்ச்சனா கிட்ட என்ன இருக்கு, அர்ச்சனா கிட்ட மக்கள் சப்போர்ட் இருக்கா இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல என்ன பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா தப்பு தான். இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான பர்சன் கூட போய் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் தேடலாமா? இந்த மாதிரி பர்சன் கூட உனக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப், நீ சும்மாவே இருந்துட்டு போயிடலாம் போ.